ஓம் ஸ்ரீ விராட் விஸ்வ பிரம்மனே நமஹ. பஞ்சகிருத்திய காரணஸ்ய பகவத்யாய ஆதி விஸ்வ பிரம்மனே நமோ நமஹ. Astro KJC நேயர்களுக்கு அன்பு வணக்கம். எல்லோரும் எல்லா வளமும் பெற்று சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் வாழ எம்பெருமான் பரமேஸ்வரனை வேண்டி பிரார்த்திக்கிறேன். ரெட் மூன் என்று சொல்லக்கூடிய சிகப்பு சந்திர கிரகணம் நடைபெற இருக்கிறது. வருகிற 7/9/2025 ஞாயிற்றுக்கிழமை இரவு 9:57 சந்திர கிரகணம் ஆரம்பிக்குது. இது முழுமையான கிரகணம். இந்த கிரகணம் சுமாராக ஒரு 3.5 மணி நேரம், அதாவது 3 மணி நேரம் 26 29 நிமிஷம் இந்த கிரகணம் நீண்ட கிரகணமாக பிடிக்குது. இந்த கிரகணம் இந்தியா முழுவதும் தெரியுது. அது மட்டும் இல்லாமல் மேலை நாடுகளிலையும் தெரியுது. ஆனால் நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடியவங்க அனைவருக்கும் இந்த கிரகண தோஷம் முழுமையாக இருக்குது. இந்த சந்திர கிரகணமானது இரவு 9:57 தொடங்குது. இது நிலவனுடைய கீழ்ப்பகுதி, அதாவது சந்திர பகவானுடைய பாதத்தை ராகு பகவான் தீண்ட ஆரம்பிக்கிறாரு. அவர் முழுமையாக தீண்டக்கூடிய நேரம் அப்படின்னு எடுத்தோம்னா 11:41 முழு சந்திரனையும் விழுங்கிடுறாரு அந்த ராகு பகவான். அதுக்கப்புறம் இரவு 1:26 முழுமையாக விட்டுடுறாரு. அதுக்கப்புறம் முழு நிலவு நம்மளுக்கு தெரிய ஆரம்பிக்கும். இது ராகு கிரகஸ்தம் அப்படின்னு சொல்லக்கூடியது. தூமர வர்ணம். தூமர வர்ணம்னாக்கா ரெட் மூன் அப்படின்னு சொல்லக்கூடியது. ரெட் மூன்னாக்கா சிவந்த நிறமாக நிலவு தெரியும் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த சந்திர கிரகணத்தினால நாட்டு மக்களுக்கு என்ன பலன் அப்படின்னு எடுத்தோம்னா, விவசாயிகளுக்கு நல்லா இருக்கு, விவசாயம் பெருகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி தனவான்களுக்கு தன நஷ்டத்தை கொடுக்கும் அப்படின்றதையும் சொல்லியிருக்கிறாங்க. முதலாளிகளாக இருக்கிறவங்க, வியாபாரம் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் நஷ்டத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தன நஷ்டம் ஏற்படும் அப்படின்னு இருக்காங்க. கர்ப்பிணி பெண்கள் மிக எச்சரிக்கையாக இருக்கணும். குழந்தைகளுக்கும் ரொம்ப கவனமாக இருக்கணும். பொதுவாக எல்லாருமே இரவு 7 மணிக்கு முன்னாடியே உணவு உணர்றது நல்லது. அசைவம் சாப்பிடாம இருக்கிறது ரொம்ப ரொம்ப மிக சிறந்தது அன்னைய நாள்.
குறிப்பாக உணவு தானியங்களில் வந்துட்டு தர்ப்பை கொஞ்சம் கொஞ்சம் கிள்ளி போட்டு வைக்கிறது நல்லது. அதே மாதிரி உங்கள் உடம்புலையும் கொஞ்சம் தர்ப்பையை கையிலையோ இல்லை இடுப்புலையோ எங்கேயாவது வச்சுருக்கிறது, உடம்புல படுற மாதிரி வச்சுருக்கிறது ரொம்ப நல்லது. இந்த சந்திர கிரகணமானது சதய நட்சத்திரத்தில் ஆரம்பித்து பூரட்டாதி நட்சத்திரத்தில் முடியுது. கும்பராசியில் பிறந்தவங்களுக்கும் மீன ராசியில் பிறந்தவங்களுக்கும் கொஞ்சம் பாதகத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்குது. இந்த ராசிக்காரர்கள் கும்பத்தில் பிறந்தவங்களும் மீனத்தில் பிறந்த ராசிக்காரர்களும் காலையில் விடிகாலையில் தூங்கி எழுந்திரிச்சதுக்கப்புறம் 3 எண்ணெய் கூட்டி சீக்கா போட்டு குளிச்சுட்டு விநாயகரை போயிட்டு வழிபாடு செய்யறது நல்லது. அருகம்புல் வாங்கி சாத்துக்குடி பண்ணலாம். நைட்டு கிரகணத்தும் போது விநாயகர் அகவல் படிக்கிறது, விக்னேஸ்வராய நமன்னு சொல்லிட்டு அந்த மூல மந்திரத்தை சொல்கிறது, இதெல்லாம் சொல்லிட்டு இருந்தீங்கன்னா பாதகத்திலிருந்து கொஞ்சம் கட்டுப்பட்டு பாதகத்திலேருந்து விடுதலை ஆகலாம். இந்த பரிகாரம் வந்துட்டு இவங்களுக்கு மட்டும் இல்லை, இந்த ராகுவோடைய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கும் குருவோடைய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கும் இந்த பரிகாரம் உண்டு. என்னென்ன நட்சத்திரம் அப்படின்னு எடுத்தோம்னா, திருவாதிரை, சுவாதி ராகுவோடைய நட்சத்திரம். அதே மாதிரி குருவோட நட்சத்திரம் புனர்பூசம், விசாகம். இந்த நட்சத்திரக்காரர்களுக்கும் இதே பரிகாரத்தை செஞ்சுக்கணும். இவங்களுக்கும் அந்த தோஷம் உண்டு. இந்த பரிகாரத்தை முடிச்சுட்டு கூடுமான வரைக்கும் உங்களால் இயன்ற அளவுக்கு ஒரு 5 பேருக்கோ இல்லை 10 பேருக்கோ உணவு தானம் அளிப்பது மிகச் சிறந்தது. ஆகையால் மக்களே, இந்த சந்திர கிரகணம் மிகவும் பாதிப்பை கொடுக்கும். மிக எச்சரிக்கையாக இருக்கவும். நன்றி, வணக்கம்.